வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அரைஸ் ராபி. ராமனின் முதல் போராட்டம். அவருடைய அம்பு முதலில் யாரை குறிவைத்தது, யாரை வதம் செய்தார் என்பது யாருக்காவது தெரியுமா? ஆம் நண்பர்களே, இந்த காணொலியில் அதைத்தான் நான் பார்க்க போகிறோம். விஸ்வாமித்திரர் என்ற ஒரு மாபெரும் முனிவர் இருந்தார். அவருடைய தவத்திற்கு குறுக்கிடும்படி தாடகை என்ற ஒரு ராட்சசி இருந்தார். அவருடைய தொல்லை தாங்க முடியவில்லை விஸ்வாமித்திரருக்கு. இதனையொட்டி தசரதனை நோக்கி செல்கிறார் விஸ்வாமித்திரர். தசரதனும் விஸ்வாமித்திரரை வணங்கி அவருடன் ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். அதை கேட்டு திடுக்கிறார் ராஜா. என்ன அப்படின்னு பார்த்தா, தாடகை என்ற ஒரு ராட்சசி என்னுடைய தவத்திற்கு ரொம்ப இடைஞ்சல் கொடுக்குறா. உன்னுடைய மகன் இருவர், ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேரையுமே எனக்கு உதவியா இருக்கட்டுமே அப்படின்ன உடனே அதற்கும் இணங்குகிறார் தசரதன். மேலும் அந்த பயணத்துக்கு முற்படுகிறார்கள் இருவரும். ராமனும் லக்ஷ்மணனும் தொடர்ந்து செல்கிறார்கள் விஸ்வாமித்திரரை நோக்கி. அந்த சமயத்தில் தாடகை பயங்கர சத்தத்துடன் தோன்றுகிறாள். முதன் முதலில் ராமனின் அம்பு தாடகையைத்தான் ஒரு கை பார்த்தது என்று சொல்ல.
இதற்கு பின்புதான் ராமனும் லக்ஷ்மணனும் விஸ்வாமித்திரருடன் தொடர்ந்து பயணம் செய்கிறார்கள். பலவற்றை கற்றுக்கொண்டார்கள். பின்பு ஒரு சமயத்தில் சீதையை சந்திக்கும் ஒரு மிகப்பெரிய அற்புத நிகழ்ச்சி நடக்கிறது.